TNPSC Group 2A எழுதும் ட்ரெண்டி டிவி வியூவர்ஸ் அனைவருக்கும் தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களை நிறைய பேர் பல மாதங்களாவோ இல்லை பல வருஷங்களாவோ இந்த தேர்வுக்கு தயாராகிட்டு இருந்திருப்பீங்க. பட் கடைசி நேரத்தில் நம்மளோட ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்குன்னு பொறுத்து தான் நம்மளோட வெற்றி தீர்மானிக்கப்படுது. கடைசி நேரத்தில் வர பதட்டம், ஸ்ட்ரெஸ், தேவையில்லாத கவன சிதறல் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சிடுங்க. அறக்க பறக்க புதுசாக யாரும் எதுவும் சொல்கிறாங்கன்னு அதை தேடி படிக்கிறேன்னு ஆல்ரெடி ரிவிஷன் பண்ணிட்டு வர்றதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு 1953 பணியிடங்கள் இருக்குது. அதில் எப்படியும் நம்ம ஒன்று பெற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருங்க. காமாக அமைதியான ஒரு ரூமில் தனியாகவோ இல்லை உங்கள் மைண்ட் செட்டில் உள்ள ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்தோ ரிவிஷன் எப்போவுமே பண்ணுங்கள். ஆர்கியூ எதுவும் பண்ணாதீங்க. பிறகு சாப்பாடு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா 3 வேளையும் சாப்பிடுங்க. ஆனால் வெஜிடேரியன் ஃபுட்ஸாக சாப்பிடுங்க, நான்வெஜ் வேணாம், அதான் நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எப்போவும் காமாக கம்போசராக இருக்கிறதுக்காக மெடிடேஷன், யோகா இந்த மாதிரி விஷயங்களில் கவனத்தை செலுத்துங்க. பிறகு இந்த டிவி சீரியல், சோசியல் மீடியாஸ்லேருந்து உங்களோட மைண்டை கொஞ்சம் வெளியேற்றுங்க. எப்போவும் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுங்கள். வெற்றி நம்மது தான் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட எதையும் அணுகுங்க. கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் நீங்கள் கிளியர் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.